ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் நான்காவது மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து இந்த நாளிலும் தேவன் உங்களை அற்புதமாய் நடத்துவாராக. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் அடைப்பதற்கு நாம் ஜெபிப்போம். இந்த காலை மன்னாவை கவனித்துக் கொண்டிருக்கிற உங்க குடும்பத்துல கடன் பிரச்சனையினால நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பீங்கன்னா நாம் எல்லாரும் சேர்ந்து கடன் பிரச்சனையில இருக்கிறவர்களுக்காக ஜெபிப்போம். நிச்சயம் கர்த்தர் கடனை அடைப்பதற்கு ஒரு நிர்வாகத்திறனை கொடுப்பார். கடனில்லாத வாழ்க்கைக்கு நேராய் உங்களை நடத்துவாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது ஆகிய வசனங்கள். எசேக்கியா அவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரான தேவனை தேடும்படிக்கு தங்கள் இருதயத்தை நேராக்கினவர்கள் பரிசுத்த ஸ்தலத்துக்கு ஏற்ற சுத்தாங்கம் அடையாதிருந்தாலும் கிருபையுள்ள கர்த்தர் அவர்கள் எல்லோருக்கும் மன்னிப்பாராக என்றான். கர்த்தர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு ஜனங்களுக்கு அனுகூலம் செய்தார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல எசேக்கியாவின் காலகட்டத்துல ஒரு ஆவிக்குரிய எழுப்புதல், ஒரு மறுமலர்ச்சி உண்டாகிறது. எசேக்கியாவினுடைய முந்தின காலங்களில ஆவிக்குரிய எழுப்புதலிலே ஜனங்கள் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இருந்தார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் எருசலேமிலே பஸ்காவை ஆசரிக்க வந்திருக்கிறார்கள். அவர்களில பலருக்கு பரிசுத்தம் இல்லாமல் இருக்கிறார்கள். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல எப்ராஹிம், மனாசே, இசக்கார், செபுலோன் மனுஷரில் ஏராளமான அநேகம் ஜனங்கள் தங்களை சுத்தம் பண்ணி கொள்ளாதிருந்தும் எழுதிராத பிரகாரமாக பஸ்காவை சாப்பிட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே பிரமாணத்துல சொல்லியிருக்கிறார், இப்படிதான் நீங்க பஸ்காவை புசிக்க வேண்டும், பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இந்த ஜனங்களோ பரிசுத்த குறைபாடோடு அந்த பஸ்காவிலே கலந்து கொண்டபடியால் எசேக்கியா அவர்களுக்காக தேவனுடைய சமூகத்துல பரிந்து பேசுகிறார், இவர்களை கர்த்தர் மன்னிப்பாராக என்று சொல்லி. இதை பார்த்து கொண்டிருக்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில திருவிருந்துல கலந்து கொள்ளும் போது பரிசுத்தம் இல்லாமல் குறைபாடுகள் இருக்குமானால் அதை சரி செய்து எடுக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த ஸ்தல போதகர், நம்முடைய போதகர் ஆண்டவருடைய சமூகத்துல பரிசுத்தத்துக்காக கெஞ்சுவார். ஆண்டவரே, ஜனங்கள் பரிசுத்தத்தோடு எடுக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே பார்க்கும்போது லேவியர்களிலும் ஜனங்களிலும் பரிசுத்தம் இல்லாமல் பஸ்காவை ஆசரித்தபடியால் எசேக்கியா அவர்களுக்காக பரிந்து பேசுகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியம் என்னன்னா, திருவிருந்துல கலந்து கொள்ளும் போது பரிசுத்தத்தோடு ஆயத்தத்தோடு கலந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் எடுக்கிற அந்த திருவிருந்தினுடைய மேன்மையை நாம் அடைய முடியும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில சில குறைபாடுகள் இருக்கலாம், சில பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால சில நேரங்கள்ல நீங்க பாவ வாழ்க்கையில கூட நீங்க இருக்கலாம். ஆனால் பாவ வாழ்க்கையோடு எடுக்கக்கூடாது. எனவே தேவ சமூகத்துல அறிக்கையிட்டு இனி வரக்கூடிய காலங்களில நீங்க நல்ல ஒரு திருச்சபைக்கு போய் கொண்டு இருப்பீங்கன்னா பரிசுத்தத்தோடு ஆயத்தத்தோடு எடுங்கள். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் தான் நம்முடைய வாழ்க்கையில நிச்சய ஆஸ் பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை கொண்டு வரும். யோசுவா ஜனங்களை பார்த்து சொன்னார், இன்றைக்கு பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவில அற்புதம் செய்வேன் என்று சொல்லி. பரிசுத்தத்துக்கும் அற்புதத்துக்கும் தொடர்பு இருக்கிறது. எனவே பரிசுத்தத்தோடு நாம் திருவிருந்தில கலந்து கொள்வோம். இங்கே எசேக்கியா ஜனங்களுக்காக பரிசுத்தத்துக்காக பரிந்து பேசினார். இந்த நாளிலும் அநேக தேவ ஊழியர்கள் இந்த திருவிருந்தை கொடுக்கும் போது பரிசுத்தத்துக்காக பரிந்து பேசி ஆயத்தத்தோடு கொடுப்பார்கள். அது நமக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருக்கும். ஜனங்களாகிய நீங்களும் பரிசுத்தத்தோடு ஆசரியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். கேட்ட வார்த்தையின்படி நாங்கள் ஆண்டவர் பரிசுத்தத்தோடு இதில் கலந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. அன்றைக்கு எசேக்கியாவை எழுப்பி ஒரு ஆவிக்குரிய எழுப்புதல் உண்டானது. அதே போல எங்களுடைய நாட்களிலும் அநேக எசேக்கியா போன்ற பரிசுத்தத்துக்காய் கெஞ்சி பரிந்து பேசுகிற தேவ ஊழியர்களை கர்த்தர் எழுப்புவீரான் ஜெபிக்கிறேன். தேவ கரம் எங்களோடு இருந்து நடத்தட்டும், தடைகள் விலகட்டும், தொடர்ந்து ஒரு பெரிய காரியம் செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.